ராமசுவாமி பிள்ளை என்ற பக்தர் மற்ற பக்தர்களை பார்த்தபோதெல்லாம் பகவான் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு நிகழ்ச்சியைப் பற்றி கூற ஆரம்பித்து விடுவார். ஒருமுறை தென்னை மரம் சுட்டிக் காட்டி நான் அதன் கீழ் நின்று கொண்டு இரும்புத் துரட்டி பொருத்தப்பட்ட நீளமான கம்பை உபயோகித்து தேங்காய்களை பறித்துக் கொண்டிருந்தேன். மலைக்குப் போகும் வழியில் என்னை பார்த்த பகவான், மூங்கிலாலான துரட்டியை ஏன் பயன்படுத்தக்கூடாது? உலோகத்தாலான துரட்டி மரத்தை புண்படுத்துமே. அது ஏற்கனவே தனது காய்களை எந்த எதிர்பார்ப்புமின்றி உனக்கு அளித்துக் கொண்டிருக்கிறது என்று கூறியதாகச் சொன்ன பிள்ளை மேலும் தொடர்ந்தார். மிகவும் கெட்டிக்காரன் என என்னையே மெச்சிக் கொண்ட நான் உண்மையில் தவறிழைத்து விட்டேன். பகவானோ ஆன்மீக அறிவுரையை, அது உலக நடைமுறைக்கு ஒவ்வாததாக இருக்கலாம் என்றாலும், அளித்துச் சென்றார். நான் நிறைய தேங்காய்களை பறிக்க வேண்டிய நிலையிலிருந்ததால் மூங்கில் துரட்டி உடைந்து போகக்கூடும் என்று தொடர்ந்து இரும்புத் துரட்டியையே உபயோகித்தேன். பகவான் மலையிலிருந்து இறங்கி வரும்போதும் நான் தொடர்ந்து பணியில் ஈடுபட்டிருந்தேன். திடீரென்று ஒரு தேங்காய் என் மூக்கின் மேல் விழவும் இரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. பகவான் என் அருகே வந்து நின்று கொண்டு, என் சொற்களை நீ நம்பவில்லை. உன் தவறான செயல்கள் உன்னை எவ்வாறு துன்புறுத்தும் என்பதை இப்போதாவது புரிந்து கொண்டாயா என்று மென்மையாக என்னைக் கடிந்து கொண்டார் என்று பிள்ளை கூறினார்.